ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது august மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் ராசிக்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பார்க்கலாம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது august மாத பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்கு august மாத பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கிறது. இருந்தாலும் இந்த மாதம் யோகத்தை கொடுக்கக்கூடிய கடகராசிக்கு தர்ம கர்மாதியான 5, 10, 9 கூடியவர்கள், அதாவது குறிப்பாக 9, 10 கூடியவர்கள் செவ்வாயும் குருவும் சேர்ந்து 9இல் இருப்பதினால் மகத்தான பாதுகாப்பு. அதனால் அஷ்டம சனியால் பெரிய அளவில் சங்கடங்கள் வந்தாலும் தர்ம கர்மாதி யோகம் கிட்டத்தட்ட மாதம் முழுவதுமாக இருக்கிறது. 26ஆம் தேதி வரை 11இலே குருவுடன் சேர்ந்து செவ்வாய் சஞ்சரிப்பதினால் கவலை இல்லை என்பதை நீங்கள் முதலிலே தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்றாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடப்பதனால் ஒரு சில தங்கு தடைகள், போட்டி பொறாமைகள், உடல் நலிவுகள் வயதிற்கேற்ற அளவுக்கும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தி ஏற்ற அளவுக்கும் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இந்த தர்ம கர்மாதி யோகம் உங்களை கவசம் போல் கட்டாயம் காப்பாற்றும் என்று நம்பலாம். ஆரம்பத்திலே உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் 12இல் இருக்கின்றார். பிறகு அவர் 1இலேவும் பிறகு நாள் வரிசைப்படி வரிசையாக அவர் வந்து கொண்டே இருப்பார் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால் உங்களுடைய இந்த தர்ம கர்மாதி யோகத்தின் பலனாக ஒன்றாம் வீட்டு பலன்கள் பெரிய அளவிலே உங்களை பாதிக்காது. ஒன்றாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 11இல் இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு, பேர் புகழத்திற்கு நிச்சயமாக கவலை இருக்காது. செவ்வாயினுடைய பார்வை சந்திரனுக்கு சந்திரனுக்கு செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் எப்போதெல்லாம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் அந்த நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள், கனவுகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். அதன் மூலமாக ஒன்றாம் வீட்டு பலன்கள், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழலாம் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது மிக தெளிவான விஷயமாகும். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சூரியன் ஆகின்றார். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கின்றார். ரெண்டாம் வீட்டை சனியும் செவ்வாயும் ஆரம்பத்திலே பார்க்கின்றார்கள். சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியில் 12இல் இருப்பதினால் சுக்கிரனும் புதனும் இருக்கின்ற காரணத்தினால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம். குறிப்பாக குடும்பத்தில் பொருளாதார சங்கடங்கள் வரலாம், வாக்குவாதங்கள் வரலாம், தேவையற்ற வீண் விரய செலவுகள் வரலாம். எதிலும் நீங்கள் நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாது. கூடுமான அளவு கடன் வாங்கக்கூடாது. முன்னின்று யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது என்பது தெளிவு. ரெண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் 16ஆம் தேதி அன்று தான் வீட்டில் ஆட்சி பெறுவார். ஆட்சி பெற்று செவ்வாய் மட்டும் பார்த்தால் யோகங்கள், பல வகையான யோகங்களை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். சனியும் சேர்ந்து பார்ப்பதினால் குடும்பத்திலும் சரி பொருளாதாரத்திலும் சரி 16ஆம் தேதிக்கு பிறகு மிக மிக விழிப்பாக இருக்க வேண்டும். நண்பர்கள் விஷயத்திலும் தாய் தந்தையார் விஷயத்திலும் அத்தனை அத்தனை விஷயத்திலும் நீங்கள் நிதானமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சிக்கல்கள் தான் என்பதை மிகவும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு சரியான பரிகாரம் மௌனமாக இருப்பது, அமைதியாக இருப்பது, யாருக்கும் பதிலுக்கு பதில் கொடுக்காமல் இருப்பது தான் மிக சிறந்த எளிய பரிகார முறையாகும். அதை கடைபிடித்தாலே எந்த விளைவுகள் வந்தாலும் உங்களை ஒன்றும் செய்யாது என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 2இலே இருக்கின்றார். 22ஆம் தேதிக்கு பிறகு அவர் ராசியிலே வருகின்றார். 3இலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினாலும் 3ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் எவ்வளவுதான் சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் உங்கள் தைரியமே உங்களுக்கு துணை. தைரிய லட்சுமி மட்டும் இருந்தால் மற்ற லட்சுமிகள் வருவார்கள் என்ற கதை உங்களுக்கு தெரியும். அந்த அளவிலே உங்கள் தைரியத்தால் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து நீங்கள் அதில் வெற்றி கொள்வீர்கள் என்பது தெளிவு. நண்பருடைய ஆதரவு பூரணமாக கிடைக்கும். உங்கள் தைரியத்தின் மூலமாகவும் இயற்கையிலே உங்கள் உள்ள மன தைரியத்தின் மூலமாகவும் ஆற்றல் மூலமாகவும் நினைவாற்றல் மூலமாகவும் உங்களுடைய நகைச்சுவை உணர்வுகள் மூலமாகவும் எதையும் சமாளித்து நீங்கள் வெற்றி காண்பீர்கள். இருந்தாலும் சகோதர வகையில் நீங்கள் கட்டாயம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் மூலமாக சங்கடங்கள் வரும், உறவுகள் பாதிக்கும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே தனக்கு 11இலும் 2இலும் இருக்கின்றார். சனி செவ்வாய் பார்வையால் 4ஆம் வீடும் சில சங்கடங்கள் கட்டாயம் வரும். குறிப்பாக உடல் நலத்தில் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தாயாருடைய உடல் நலத்தில் அதைவிட கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பவர்கள் வாங்குபவர்கள் குறிப்பாக நல்லவர்களா என்று மனிதனையும் அந்த டாக்குமெண்ட்டுகளையும் பேப்பர்களையும் சரிபார்க்க வேண்டும். இல்லை என்றால் இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலை இருக்கும்போது சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீர்கள். தவறுதலான மனிதர்களிடத்தில் பணத்தை ஏமாறக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும் என்பது தெளிவு. வாகனங்கள் திருடு போவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. எந்த பொருளையும் ஜாக்கிரதையாக பாதுகாக்க வேண்டும். 24ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3இலே நீசமடைவார். தான் வீட்டிற்கு 12இலே வருவதனால் பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள், இடமாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் வரலாம். ஒரு சிலருக்கு சுப விரயங்களும் ஏற்படும் அந்த காலகட்டத்தில். காரணம், குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக சுப விரயங்களும் இடமாற்றமும் கட்டாயம் ஏற்படும். தாயாரினுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனமும், படிப்பில் அக்கறையான இளைய தலைமுறையினர், அதாவது படிக்கின்ற மாணவ மாணவிகள் கூடுதலான அக்கறை படிப்பில் செலுத்த வேண்டும். கவனச்சிதறல்கள் ஏற்படும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் பழக்க வழக்கங்களும் அவருக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவர்களை நீங்கள் கூடுதலான கட்டாயம் கண்காணிக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய். அவர் 11இலே இருந்து குருவுடன் சேர்ந்து 5ஆம் வீட்டை பார்க்கின்றார். கடகராசிக்கு முதலிலே சொன்னது போல தர்ம கர்மாதி யோகத்தினுடைய இந்த மாத பலனே உங்களுக்கு 5ஆம் வீட்டை 11இலே இருந்து 5ஆம் வீட்டை பார்ப்பதால் கவசம் போல் எந்த சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் கட்டாயம் காப்பாற்றப்படுவீர்கள். 5 கூடியவரே 5ஆம் வீட்டை குருவுடன் சேர்ந்து பார்ப்பதினால் உங்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் உங்களுக்கு நிறைவேறுகிறதோ இல்லையோ உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் நிறைவேறும். அவருடைய வாழ்க்கை அவரவர் வயதிற்கேற்றாற்போல் வளர்ச்சிக்கேற்றாற்போல் நிச்சயம் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் அற்புதமாக இருக்கும். அதை கண்டு மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பலருக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியங்கள் கட்டாயம் உண்டாகும்.
திருமணம் நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். அவர்கள் பெரிய அளவிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வளர்வார்கள். அதை கண்டு உங்கள் மனம் மகிழும். தெய்வ கடாட்சம் பூரணமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய பாதையில் உங்களுடைய வாழ்க்கை பயணம் செல்லும் என்பதுதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இந்த குருவும் செவ்வாயினுடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு கிடைப்பதால் நடக்கக்கூடிய அற்புதமான பலன்களாக அமையும். கடகராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான். அவர் 6க்கு 6ஆம் வீட்டில் இருக்கின்ற காரணத்தினாலும் உங்கள் ராசிக்கு அவர் 9 கூடியவர் என்ற காரணத்தினால் 6ஆம் வீட்டினுடைய கெட்ட பலன்கள் பெரிதும் உங்களை பாதிக்காது. அது மட்டுமில்லாமல் தர்ம கர்மாதிகளான குருவும் செவ்வாயும் சேர்ந்து செவ்வாயினுடைய பார்வை 6ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் 6ஆம் வீட்டிற்கு அவர் யோகாதிபதி என்பதனால் கெட்ட பலன்கள், வம்பு வழக்கு, சங்கடங்கள், போட்டி பொறாமைகள், மறைமுகமான எதிர்ப்புகள் இருந்தாலும் உங்களை நேரடியாக பாதிக்காது என்பதே குரு பகவான் தான் வீட்டிற்கு 6இல் மறையக்கூடிய அர்த்தங்களாகும். அதனால் 6ஆம் வீட்டு கெடுபலன்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய இந்த மாதத்திற்கு அவசியம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். அவர் 8இலே வக்கரமாகவும் இருக்கின்றார். அவரை 2இலே இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்க்கின்ற காரணத்தினால் 7ஆம் வீட்டதிபதி 8இலே மறைகின்ற காரணத்தினாலும் கணவன் மனைக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் ஒருவர் கோபப்பட்டாலும் மற்றவர் அதற்கு அனுசரணையாக அன்பாக இருந்துவிட வேண்டும். பதிலுக்கு பதில் என்றால் குடும்பத்தில் சர்ச்சைகள், மன அமைதி காணக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினாலும் தெய்வ கடாட்சம் பூர்ணமாகவும் இருக்கும். ஆனால் பெரிதாக சண்டை இருக்காது. சிறிய சண்டை பெரிசாக ஆகாமல் இருக்குது உங்களுடைய பொறுப்பே ஆகும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்ற காரணத்தினால் திருமணம் இனிதே நடைபெறும். சற்று கூடுதலான முயற்சி அவசியம் தேவைப்படும் என்பதே 7ஆம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஏற்கனவே அஷ்டம சனி நடக்கிறது. 8 கூடிய எட்டிலே வக்கரமாக இருக்கின்றார். உடல் நலத்தில் கூடுதலான கவனமும், குறிப்பாக வயதானவர்கள் உடல் நலத்தில் கூடுதலான கவனமும் செலுத்த வேண்டும். இரவு பயணங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும் போது நிச்சயமாக ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும் என்பதே நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய விதிமுறைகளாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவானாக இருந்து அவர் 11இலே சஞ்சாரம் தர்ம கர்மாதி யோகாதிபதியோடு சேர்ந்து இருப்பதினால் 9ஆம் வீடு பலமடைகின்றது. 9இலே ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் தெய்வ அருள் பூர்ணமாக கிடைக்கும். தந்தையாலும் தந்தை அவர்களாலும் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் கடகராசியாக இருந்தாலும் மற்ற லக்னமாக இருந்து மற்ற யோகமான தசாபுத்தி நடந்தாலும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் மகான்களுடைய ஆசீர்வாதம் ஜீவசமாதிகளுக்கு சென்று வழிபடக்கூடிய பாக்கியமும் கட்டாயம் கிடைக்கும். பலருக்கு இந்த காலகட்டத்தில் பிதுர்ராஜ சொத்துக்கள் முறையாக பிரிக்கப்பட்டு உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு பாகங்களும் வரலாம். 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியனை சனி பார்ப்பதால் தந்தை தந்தை ஒருவரிடத்தில் கருத்து வேறுபாடுகளும் விரோதங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்கள் ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 11இலே யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவுடன் சேர்ந்து தர்ம கர்மாதி யோகத்துடன் இருக்கின்றார். 10ஆம் வீட்டை சனி பார்த்தாலும் 10 கூடியவர் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்தாலும் 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்த்தாலும் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு யோகமாகவும் லாபமாகவும் இருக்கும் என்பதை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஆனால் அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்களுக்கு அதிகமான பளுச்சுமையும் வேலை சுமையும் இருக்கும். காரணம் அஷ்டம சனி 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய காரணமாக அமையும். அதே சொந்த தொழிலதிபர்களுக்கு வெவ்வேறு பலனாக அமையும். அவருடைய தொழில்துறை மிகப்பெரிய லாபங்களும் யோகத்தோடும் இருக்கும். அதே வேளையில் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் அதிகமான அலைச்சலும் திருச்சலும் கட்டாயம் இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் தொழிலதிபர்களுக்கு உண்டான பலன்கள் யோகமாகும். வேலை செய்கின்றவர்கள் அதிகமான அலைச்சலும் அதிகமான உழைப்பும் இருக்கும். ஆனால் அதற்குண்டான லாபங்களும் பயணங்களும் இருக்கும். பலருக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும், பலருக்கு வேலை மாற்றங்களும் இருக்கும், பலருக்கு இடமாற்றங்களும் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த தர்ம கர்மா யோகத்தால் பதவி உயர்வும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு பதவி உயர்வும் வரும். அதை அவர்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் இரண்டிலே இருக்கின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் கிடைப்பதினால், ஆனால் சனியினுடைய பார்வை நல்லதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அவருக்கு சுக்கிரனுக்கு நண்பராக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அவர் எட்டுக்குடையவர் என்கின்ற காரணத்தினால் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் மூத்த சகோதர வகையில் ஒரு சில சங்கடங்களும் அவர்களால் வீண் விரோதங்களும் அல்ல விரய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே வேளையில் 11ஆம் வீட்டில் யோகாதிபதிகள் சேர்க்கை இருப்பதினால் ஒரு சில வெற்றிகள் உங்களை தேடி வரும். ஒரு சில பண பிரச்சனைகள் இருந்தால், பண விஷயங்கள் நீங்கள் சங்கடப்பட்டிருந்தால் எதிர்பாராத லாபங்களும், நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் கணவன் வகையிலோ அல்லது பிள்ளைகள் வகையிலோ வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதும் தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதனாகிறார். அவர் ரெண்டிலேயும் வக்கரத்துடன் இருக்கின்றார். அதனால் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும் என்பதால் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் நிச்சயமாக 100% எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே வேளையில் தேவையற்ற பயணங்களையும் நீங்கள் அவசியம் தவிர்த்து விட வேண்டும். ஆக கடகராசிக்கு தர்ம கர்மாதிகள் யோகங்களின் மூலமாக எவ்வளவுதான் அஷ்டம சனி இருந்தாலும் தெய்வ அனுகிரகத்தால் இந்த சோதனைகளையும் தாண்டி இந்த மாதம் சாதிப்பீர்கள் என்பது தெளிவு. அது குரு செவ்வாயினுடைய சேர்க்கையால் நடக்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களாக நிச்சயம் உங்களுக்கு அமையும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பலவித நல்ல விஷயங்களையும் இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். இப்பொழுது August மாதத்திற்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன், மாங்காடு காமாட்சியம்மன், சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலுக்கு வாய்ப்பு இருப்பவர்கள், வசதி இருப்பவர்கள் கட்டாயம் இந்த மாதம் சென்று வணங்கலாம். முடியாதவர்கள் அருகாமையில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுமானது. முடிந்தவர்கள் அபிராமி அந்தாதி பாசுரத்தை பாடினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மறக்காமல் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலை பாக்கு மாலை சாற்றியும், முடிந்தவர்கள் வடமாலை சாற்றியும் வணங்கினால் எல்லா விதமான தங்கு தடையும் நீங்கி வெற்றிகள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.